சவுக்கு சங்கர் கூட நீங்கள் பழகியிருக்கீங்க. அவருடைய உருவான வரலாறு எப்படி சார்? சவுக்கு சங்கர் அவர் உருவான வரலாறு எப்படி?
உள்துறை செயலாளராக இருந்த திரிபாதி, ஏடிஜிபியாக இருந்த உபாத்தியா, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட ஒலிநடா பேசிக்கிட்ட உரையாடலை வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால்,
தற்போது வரைக்குமே அந்த டேப் விஷயத்தில் நான் தவறு செய்யலை அப்படின்ற மாதிரி தான் சவுக்கு சங்கர் அவரோட வாதமாக இருக்குது. ஆனால் நீங்கள் அவர் தான் செஞ்சாருன்னு சொல்கிறீங்க, இது எப்படி எடுத்துக்கிறது?
அவர் செஞ்சார் செய்யலான்றதில்ல, அதை இப்போ நான் சொன்ன விஷயந்தான் போலீஸ் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ வழக்கறிஞர் புகழேந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் சவுக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க வெப்சைடு. அந்த வெப்சைட்டுக்கு வந்து சங்கர் தான் வந்து அட்மினாக இருந்து ஒர்க் பண்ணுறாப்புல.
அதாவது சவுக்கு சங்கர் அதை ஆரம்பிக்கல இப்போ ஃபஸ்ட்டு.
அரசியல்வாதிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஊழலை நாம் எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய ஊழலை நாம் எதிர்க்கணும். அதுக்காக தான் சவுக்குன்னு ஆரம்பிச்சது. யூடியூப்பில் வந்து அந்த மதுரையில் இருக்கக்கூடிய நீதியரசர் சுவாமிநாதனை பற்றி ஒரு எழுதுறாரு. அதுக்காக தான் அவர் ஜெயிலுக்கு போகிறாரு. தன்னை ஒரு ஜேர்னலிஸ்டாகவே கொண்டு போய், ஜேர்னலிஸ்ட் அவரெல்லாம் ஜேர்னலிஸ்டான்னு சொல்கிறாங்க. ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொன்னால் ஜேர்னலிசம் படித்தா தான் ஜேர்னலிஸ்ட்டுன்றது இல்லை.
சவுக்கு சங்கர் அவர்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒன்று, பிடிக்காத ஒன்றுன்னு எதை சொல்லுவீங்க?
<laughs> பிடிச்ச ஒன்றுன்னு சொன்னீங்கன்னா போல்டாக எல்லாரையும் எதிர்ப்பாப்புல, யார் என்னன்னு பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு நானே எடுத்துக்கிட்டேன், என்னை கூட எதிர்த்துருக்காரு.
வணக்கம் சார்.
வாங்க.
தற்பொழுது சோசியல் மீடியாக்களில் ட்ரெண்டிங்காக இருப்பவர், பேசு பொருளாகவும் இருப்பவர் சவுக்கு சங்கர் அவர்கள். புதுவித தகவலை பிரேக் பண்ணிகிட்டே இருக்கார். ட்விட்டர்லையும் சரி, அவருடைய தன்னுடைய யூடியூப் சேனல்லையும் சரி. சவுக்கு சங்கர் கூட நீங்கள் பழகியிருக்கீங்க. அவருடைய உருவான வரலாறு எப்படி சார்? சவுக்கு சங்கர் அவர் உருவான வரலாறு எப்படி?
அவர் சாதாரணமான ஒரு அரசு ஊழியராக தான் இருந்திருக்கார் ஆரம்பத்தில். அப்போல்லாம் நமக்கு நட்பு இல்லை அவருக்கு. அந்த அவங்க தந்தை வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கார். கமிஷன் ஆஃபீஸ், அதாவது டிஜிபி அலுவலகத்தில் வந்து அஃபிஷியல் ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு அந்த மாதிரி வேலை செஞ்சார். அவர் வேலை பணியில் இருக்கும்போதே வந்து மாரடைப்பில் இறந்துடுறாரு. மாரடைப்பில் இறந்த உடனே அப்போ சங்கர் வந்து 10வது ஏதோ படிச்சுட்டு இருக்காப்புல, சின்ன வயசு தான். அப்போ அரசு வேலை வந்து உடனே மகனுக்கு வந்து, ஏன்னா அந்த பணி செஞ்சுட்டே இருக்கும்போது அவர் அந்த பணி செய்கிறதுல கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தந்தை வந்து ரொம்ப நேர்மையான ஒரு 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 அதிகாரியாக இருந்திருக்காப்புல, நேர்மையான ஒரு நபராக இருந்திருக்காரு. அதனால் வந்து அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, உடனே ஒரு குடும்பத்துக்கு வந்து வேலை கொடுக்கணும்னு சொல்லும்போது அப்போ 10th படிச்சுட்டு இந்த சங்கரை கூப்பிட்டு வந்து அந்த வேலையை ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ சங்கர் அந்த வேலையை ஜாயின் பண்ணி அவர் தொடர்ந்து வந்து பணி பண்ணிட்டு இருந்தார். மெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கரப்ஷன் இதெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த விங்கு, ஆன்டி கரப்ஷன் விங்கு. அந்த விங்கில் வந்து ஒரு பொறுப்பு. விங்கில் அப்படின்னா காவலர்கள் இருப்பாங்க, அதிகாரி இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. பட் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு இருக்குது இல்லைங்களா, அந்த ஒர்க்கில் வந்து அவங்க அப்பாவும் அப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் போலீஸ் இல்லை, பட்டு அதேமாரி தான் சங்கருக்கு அந்த வேலை கிடைச்சதுனால அந்த ஒர்க்கை வந்து சின்ன வயசு 10வது படி துரு துருன்னு இருக்கக்கூடிய போது அதில் ஜாயிண்ட் ஆனோடனே அப்போ அவங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து ஜாலியாக பழகுறது, அதிகாரிங்க வந்து இதை செய்யுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு எல்லார்கிட்டேயும் ஒரு நல்ல பேர் வாங்குறாப்புல. வாங்க வாங்க அதே நேரத்தில் அந்த ஆன்டி கரப்ஷன், அதாவது அந்த இதில் வந்து எப்படின்னு சொன்னால் நடக்கக்கூடிய சில தில்லுமுள்ளுகள், அப்போது அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆட்சியாளர்கள் மாறிடுறாங்க. அப்போ ஆட்சியாளர்கள் மாறிட்டாங்கன்னா ஏற்கனவே அந்த எதிர்கட்சிகள் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் அப்படியே நிலுவையில் இருக்குது. மறுபடியும் அவங்க ஆட்சியாளர் ஆகிட்டாங்கன்னா அவங்கக்கிட்டே இந்த அதிகாரிகள் எல்லாம் எப்படி கூனி குறுகி இது பண்ணி பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இது என்னடா பொழப்பு இது, அந்த ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இவனுங்களை திட்டுறானுங்க, இவனுங்க ஆளுங்கட்சி ஆகிட்டா எதிர்கட்சி மறுபடியும் அவனுங்களை திட்டுறானுங்க, இது அநியாயமாக இருக்கா? அதிகாரி அரசியல்வாதியாச்சும் 5 வருஷம் தான் கொள்ளடிக்கிறான், இவனுங்க காலத்துக்கும் வந்து ரிட்டையர்ட் ஆகிற வரையிலும் கொள்ளடிக்கிறாங்க இப்படின்ற மாதிரி அவருக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றி அது அப்படியே இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து உள்துறை செயலாளராக இருந்த திரிபாதி, ஏடிஜிபியாக இருந்த உபாத்தியா, இவங்க 2 பேரும் பேசிக்கிட்ட ஒலிநாடா பேசிக்கிட்ட உரையாடலை வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் இவர் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. அந்த ரெக்கார்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்காப்புல, இவர் வந்து டெக்கான் கோட்டை இது ஆங்கில நாளிதழுக்கு அதை கொடுத்துட்டார். அது வந்து தலைப்பு செய்தியாக வந்துச்சு. உள்துறை செயலாளர் உபாத்தியம் பேசிக்கிட்டது. அது என்ன பேசிக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, முன்னாள் அமைச்சர் ஆலடி அருணா இருக்கார் இல்லைங்களா, அவருடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணா ஏதோ போல அவங்க பேர், அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்கள வந்து உடனே வந்து கைது பண்ணக்கூடாது, அவங்கள விடுதலை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் விடுதலை பண்ணிவிடுங்க, இல்லைன்னு சொன்னால் அமைச்சர் அவங்க அப்படின்னு சொல்லி உபாத்தியா கிட்ட திரிபாதி உள்துறை செயலாளர் பேசுகிற அந்த ஆடியோ வந்து கசிஞ்சதுனால அது அந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அரசியலாக பேசப்பட்டது. அப்போ ஜாஃபர் சேட்டு தான் இன்டெலிஜென்ஸுடைய ஹெட்டாக இருந்தார். அப்போ ஜாஃபர் சேட்டுக்கு வந்து ஒரு இது பயம் வந்துச்சு, நம்ம இன்டெலிஜென்ஸுடைய இதுவாக இருக்கும்போது யார் இது வெளியிட்டிருப்பா அப்படின்னு சொல்லி அது விசாரணை பண்ணுறாங்க. அந்த விசாரணையினுடைய ஒரு இதில் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த சங்கர் தான்றது அதை ஒரு இன்ஸ்பெக்டர் கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் யார் யாரோ கைது பண்ணுறாங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டர்கிட்டையும் இவர் போய் சொல்கிறாப்புல, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, கவலைப்படாதீங்கன்னு. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, சங்கர் இப்படி வந்து, அப்போ சங்கர் மீது கொஞ்சம் டவுட் வந்து அப்போ வந்து அந்த பென்ட்ரைவ் போட்டு எடுத்திருக்காங்க. அந்த இது அது யாருடைய பென்ட்ரைவ்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து சங்கருடைய சகோதரி பென்ட்ரைவ்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சங்கரை பிடிக்கிறாங்க. சங்கரை அடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க, எப்படி போச்சு, யார் மூலியமாக போச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் கைது பண்ணி உள்ளே வராப்புல. உள்ளே வந்த பிறகு தான் எனக்கு பழக்கம். அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும், நட்பும் இல்லை, பழக்கமும் இல்லை. ஜெயிலுக்குள்ளே வந்த பிறகு ஜெயிலுக்குள்ளே நம்ம வழக்கறிஞர் புகழேந்தி இருக்கார். அவர் தான் வந்து சொல்கிறாரு, தோழர் இதேமாதிரி நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார் உள்ள, அப்போ அவரை கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
சொல்லும்போது அப்போ வந்து பார்த்துக்கலாம், நிறைய பேர் சொல்லுவாங்க அதேமாதிரி. சரி பார்த்துக்கலாம் தோழர், தோழர் நான் வந்தால் எப்படி பார்த்தீங்களோ அதேமாதிரி நீங்கள் பார்த்துக்கணும் அவரை. யோ அவ்வளோ முக்கியமானவரா? ஆமாங்க. அப்புறமா போய் பார்த்தா சங்கரை கூப்பிட்டு வந்து அப்படி எங்கள் பிளாக்கு வந்து சாப்பிட்டு கிப்பிட்டு குளிச்சு கிழிச்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து அவர் இருந்தோடனே அதுலேருந்து எங்களுடைய நட்பு அன்னையிலேருந்து இன்ன வரையிலையும் தொடர்ந்துகிட்டே இருக்குது.
தற்போது வரைக்குமே அந்த டேப் விஷயத்தில் நான் தவறு செய்யலை அப்படின்ற மாதிரி தான் சவுக்கு சங்கர் அவர்களோட வாதமாக இருக்குது. ஆனால் நீங்கள் அவர் தான் செஞ்சாருன்னு சொல்கிறீங்க, இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அது வந்து அது முடிஞ்சு போன கதை அது. ஆனால் அந்த வழக்கு தானே, அவர் செஞ்சார் செய்யலான்றதில்ல. அதை இப்போ நான் சொன்ன விஷயம் தான் போலீஸ் சொல்லக்கூடிய விஷயம், புரியுதுங்களா? அது அவர் செஞ்சாரா இல்லையான்றதில்ல. அந்த வழக்கே வந்து என்ன ஆச்சு, அவர் செய்யலை, அதுக்குண்டான ஆதாரங்களை சரியான முறையில் நீதிமன்றத்தில் காவல்துறை வந்து நிரூபிக்கலைன்னு சொல்லி அந்த வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது வேறு விஷயம், புரியுதுங்களா? பட் அந்த வழக்கு தான் மெயின் காரணம். இல்லை, அதன் பிறகு நான் சிறையில் இருந்த, சிறையிலேருந்து வெளியே வந்தார் வழக்கறிஞர் புகழேந்தி, இவங்க எல்லாமே ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் ஒரு செட்டு இப்படியே இருந்தாங்க. அப்போ வந்து சவுக்குன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அப்போ வழக்கறிஞர் புகழேந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் சவுக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க வெப்சைடு. அந்த வெப்சைட்டுக்கு வந்து சங்கர் தான் வந்து அட்மினாக இருந்து ஒர்க் பண்ணுறாப்புல.
அதாவது சவுக்கு சங்கர் அதை ஆரம்பிக்கல இப்போ ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு வந்து அது எல்லாம் சேர்ந்து தான், சவுக்கு தான் அது, புகழேந்தி எல்லாமே சேர்ந்து அட்மினாக வந்து வழக்கறிஞர் பேரை போட்டு ஆரம்பிக்கிறாங்க புகழேந்தி.
ஓகே ஓகே.
அது சங்கர் தான் வந்து அதை முழுக்க வந்து இயக்கிறது அந்த வெப்சைட்டை. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வழக்கறிஞர் புகழேந்தின்னு சொல்லிட்டு நீயே நடத்திக்கப்பா அப்படின்னு விட்டுட்டார் அவர். ஆனால் ஆரம்பத்துலேருந்து இது நாள் வரையிலையும் அந்த சவுக்கு வெப்சைட்டை வந்து இயக்கிறது சங்கர் தான், புரியுதுங்களா? சவுக்கு தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து இவர் சங்கரை வச்சு தான் ஆரம்பிச்சது அது. அதாவது அரசியல்வாதிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஊழலை நாம் எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய ஊழலை நாம் எதிர்க்கணும். அதுக்காக தான் சவுக்குன்னு ஆரம்பிச்சது. அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவன் வந்து ரிட்டையர்ட் ஆகிற வரையிலையும் வந்து மக்கள் பணத்தை வந்து சுரண்டடிக்கிறான். அவன் எந்த அமைச்சர் வந்தாலும் சரி அவங்ககிட்ட போய் கையெழுத்து வாங்குறது, இந்த டெண்டர் எப்படி கொடுக்கணும், இந்த டெண்டரில் இவ்வளோ வரும்னு சொல்கிறது, அமைச்சர்களுக்கே ட்ரைனிங் கொடுக்குறது இந்த அதிகாரிகள் தான். அப்போ அமைச்சருக்கே இவ்வளோ காசு வந்து ஊழலாக போகுதுன்னா இந்த அதிகாரிகள் எவ்வளோ சம்பாதிப்பாங்க, ஏன் இந்த அதிகாரி விஷயத்தை பொது தளத்தில் கொண்டு வரதில்லை அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் சவுக்கு வெப்சைட் ஆரம்பிச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆரம்பத்தில் சவுக்கு இதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீதிபதிகளெல்லாம் எழுதியிருப்பாப்புல, இந்த நீதிபதி இந்த நேரத்தில் இவ்வளோ காசு இவர்கிட்ட வாங்கினார், இந்த வழக்கு தீர்ப்புக்காக இப்படி வாங்கப்பட்டு கடுமையாக எதிர்த்திருப்பார். சில வழக்கறிஞர்கள் புரோக்கர்களாக இருக்கிறதுன்ற விஷயத்தை முதல் கொண்டு அதில் எழுதியிருப்பார். அதனால தான் சவுக்கு வந்து வெப்சைடு வந்து ஒரு விதமான ஒரு ஃபேமஸ் ஆச்சு. இப்போ தான் யூடியூப் எல்லாம் வந்தது, அதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு ஃபேமஸ் ஆச்சு. அப்புறம் நீதிபதிகளெல்லாம் கடுமையாக எழுதியிருக்காப்புல, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா இப்போ யூடியூப்பில் வந்து அந்த மதுரையில் இருக்கக்கூடிய நீதியரசர் சுவாமிநாதனை பற்றி ஒரு எழுதுறாரு. அதுக்காக தான் அவர் ஜெயிலுக்கு போகிறாரு.
கடலூர் சிறைக்கு
கடல் ஜெயில், அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. அதுதான் மெயின்.
சவுக்கு சங்கர் அவர்கள் கடலூர் சிறைக்கு சென்றதுக்கு பிறகு தான் மிகப்பெரிய ஆதரவு கூட்டம் வந்து அவருக்கு இருக்குது என்பதே மற்ற எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. தற்போது புதிய சேனல் உருவாக்கியிருக்காரு. அந்த வளர்ச்சியை சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா கடலூர் சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு, அதுக்கு முன்னாடியே வந்து சங்கருடைய வெப்சைட்டை வந்து பார்த்து நிறைய பேர் எங்கிட்டே ஃபோன் பண்ணி பேசுவாங்க. யாருங்க அவர் நல்லா எழுதுறாரு அப்படின்னு வழக்கறிஞர்களெல்லாம் பேசியிருக்காங்க எங்கிட்டே. அதேமாரி வந்து நல்லா எழுதுறாரு, பல விஷயங்கள் அதில் எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக ஊடகவியலாளர்கள் வந்து சங்கருக்கு ஊடகவியலாளர் மத்தியில் அறிமுகமே அந்த சவுக்கு வெப்சைட் தான். ஏன்னா அந்த சவுக்கு வெப்சைட்டில் எழுதக்கூடிய அத்தனை கட்டுரைகளும் ஊடகங்களில் வரும், புரியுதுங்களா? அப்போது நல்லா ஃபேமஸ்ஸு. ஆனால் இன்றைக்கி யூடியூப் வந்த உடனே மக்கள் பார்க்குறாங்க நேரடி, யார் அது சவுக்குன்றது நேரடியாக மக்கள் பார்க்கறதுனால அந்த ஒரு விஷயத்தில் தான் ரொம்ப கைது பண்ணி ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலேருந்து வெளியே வர்றாரு. ஜெயிலேருந்து வெளியே வந்த பிறகு எப்போவுமே வந்து மக்கள் சைடாக மக்கள் பக்கம் நின்று சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாங்கன்னு சொன்னால் மக்கள் ஆதரிக்க தானே செய்வாங்க. அந்த அடிப்படையில் தான் சங்கருக்கு ஒரு விதமான ஒரு வரவேற்பு வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே கிடைக்குது. ரெண்டாவது சங்கரை பொறுத்தவரையிலும் என்னன்னா அவருக்கு சோர்சஸ் நிறைய வருது. சோர்சஸ் மற்றவங்களுக்கு என்ன பொறாமைன்னு சொன்னால் சங்கரை பற்றி அதை இதுன்னு குப்பை அள்ளி போட்டுவாங்க. பணம் வாங்கினார், காசு வாங்கினார், அவன் வந்து இப்படி மாற்றுறான் அப்படி மாற்றுறான். அதாவது எல்லா விஷயத்தையும் நான் சங்கரை ஆதரிக்க முடியாது. சில கருத்து அவருடைய மனசுக்கு ஒத்துற மாதிரி அவர் பேசுவார். எனக்கு அது பிடிக்காமல் இருக்கலாம், நான் அதை எதிர்த்து பேசலாம், அது வேறு விஷயம். அதே நேரத்தில் வந்து அதுக்காக வந்து சங்கர் வந்து மேலே குப்பை அள்ளி போடக்கூடாது. ஏன்னு சொன்னீங்கன்னா அவர் ஒரு அரசு அதிகாரியாக, அரசு ஊழியராக இருந்து அதன் பிறகு அவர் வந்து அங்கே நடக்கக்கூடிய அநியாயத்தை தான் வந்து நம்மளை தட்டி கேட்குறாரு, அதை வந்து வெளியே கொண்டு வராரு, ஊடகங்கள் மூலியமாக வெளியே கொண்டு வராப்புல. அதன் பிறகு தான் அவர் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, தன்னை ஒரு பத்திரிகையாளனா சரி நம்ம போவோம்னு சொல்லி போகிறாரு. அப்படி இருக்கும்போது இப்போ உங்களை எதிர்க்கும் போது உங்களை எதிர்க்கிறேன்னு சொன்னால் உங்களுடைய எதிரிகள்லாம் எனக்கு ஆதரிக்க தான் செய்வாங்க. என்னை நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னு சொன்னால் என்னுடைய எதிரிகள்லாம் உங்களை ஆதரிக்க தான் செய்வாங்க. அதனால் சங்கர் வந்து திமுக எதிர்க்கிறான்றதுக்காக அதிமுக ஆதரிக்க தான் செய்வான். இதே சங்கர் வந்து அதிமுக ஆட்சியில் அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காப்புல. திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான RS Bharathi சார்பாக உயர்நீதிமன்றத்தில் போட்ட பொதுநல வழக்குகளெல்லாம் சங்கருடைய அந்த ஆர்டிக்கல், அதாவது சவுக்கு வெப்சைட்டில் எழுதின ஆர்டிக்கல் மற்றும் சவுக்கு இதில் பேசுனதை வச்சு தான் வந்து வழக்கறிஞர் இளங்கோ போடுற திமுக வழக்கறிஞர் இருக்கார் இல்லையா, NR இளங்கோன்னு சொல்லிட்டு அவர் சங்கர்கிட்ட ஃபோனில் பேசி இதேமாதிரி நீங்கள் இந்த ஆர்டிக்கல் எழுதியிருக்கீங்க, இதை பற்றி RS Bharathi வழக்கு போட போகிறாரு, ஏன் குட்கா விஷயம் உட்பட யார் வெளியே கொண்டு வந்தது? சங்கர் தான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து மாற்றி மாற்றி சில பேர் பேசுகிறாங்க. அது அவங்களுக்கே உண்டான பாணி, அதை நம்ம அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஆனாலும் சங்கரை பொறுத்தவரையிலும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து என்னாச்சுன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு மக்கள் ஒரு விதமாக வந்து வரவேற்கிறாங்கன்னும் போது இப்போ இயற்கை தான். நம்ம இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு செல்வாக்கு இருக்குன்னு சொன்னால், இப்போ நான் என்ன பணக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சில உதவி பண்ணுறோம், நாங்கள் உதவி பண்ணுறோம், நீங்கள் மீடியாவே நல்லா ஆரம்பிங்கன்னு சொல்லலாம். அது வந்து திமுகவுக்கு எதிரான நிலை இருக்கக்கூடிய அதிமுகவும் இருக்கலாம், இல்லை வேறு கட்சியாக கூட இருக்கலாம், அல்லது அந்த கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு தனிநபர்களாக கூட இருக்கலாம். அப்போ அவங்க வந்து ஏதோ முதலீடு பண்ணி நட்பு வட்டம், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளும் வளர்ந்தது இல்லையா? சங்கர் நல்லா பேசுகிறாப்புல, சங்கர்கிட்ட நட்பு வச்சுக்கணுன்றதுக்காக பெரிய பெரிய ஆளுங்க நட்பு வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது போன்ற சில பலர் உதவியோடு தான் இப்போ சவுக்கு மீடியான்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு 10-20 பேர் வேலையும் செய்கிறாங்க. அவர் முழு நேர ஊழியராக இப்போ என்ன ஆச்சு, தன்னை ஒரு ஜேர்னலிஸ்டாகவே கொண்டு வர, ஜேர்னலிஸ்ட் அவரெல்லாம் ஜேர்னலிஸ்டான்னு சொல்கிறாங்க. ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொன்னால் ஜேர்னலிசம் படித்தா தான் ஜேர்னலிஸ்ட்டுன்றது இல்லை. மக்கள் பிரச்சனையை பொதுதளத்துக்கு கொண்டு வரணும். சில விஷயங்கள் முரண்பாடு இருக்கலாம். பட் அந்த முரண்பாடுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட வந்து சொன்னவர்களுடைய விதம் அப்படி இருக்கலாம் இல்லைங்களா? இதுதான் மெயின். இன்றைக்கி வந்து அவர் ஜேர்னலிஸ்டில் வந்து ஒரு முக்கியமான நபராக இருக்கார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல் ஆளாக அவர் தான் அதை வெளியிடுறாரு. நேற்று கூட ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது சொல்கிறாப்புல, என்னையை பொறுத்தவரையிலும் வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்குது வாங்க அப்படின்றத விட ஒரு முக்கியமான செய்தி இருக்குன்னா நான் ஓடுவேன் அப்படின்றது. ஒரு முக்கியமான செய்தி இருக்குது வாங்க இந்த மாரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் ஓடுவேன். ஏன்னு சொன்னால் மற்றவங்களோட நான் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எப்பவுமே ஆவல். மற்றவங்க செய்தி போகிறதுக்கு முன்னாடி என் செய்தி வரணும் அப்படின்றதுல ஆவல் இல்லாமல். அப்போ அந்த மாதிரி நபர்களால் தான் ஊடகவியலாளராக இருக்க முடியும், ஜேர்னலிசம் பண்ண முடியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை.
சவுக்கு சங்கர் அவர்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒன்று, பிடிக்காத ஒன்றுன்னு எதை சொல்லுவீங்க?
<laughs> பிடிச்ச ஒன்றுன்னு சொன்னீங்கன்னா போல்டாக எல்லாரையும் எதிர்ப்பாப்புல, யார் என்னன்னு பார்க்க. இப்போ உதாரணத்துக்கு நானே எடுத்துக்கிட்டேன், என்னை கூட எதிர்த்திருக்காரு. இப்போ விஸ்வரூபம் திரைப்படத்தை கமலஹாசனுக்கு எதிராக போராட்டம் பண்ணும்போது என்னை பற்றி பயங்கரமாக சவுக்கு வெப்சைட்லேயே எழுதிட்டாப்புல. எனக்கு அவருக்கு வாக்குவாதமே நடந்தது. அது வந்து எனக்கு பிடிச்சது. ஏன்னு சொன்னால் தான் எடுத்த விஷயத்தை யார் இருந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாப்புல, யார் இருந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாப்புல, போல்டாக அடிப்பாப்புல. பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா சில பர்சனல் விஷயத்தை கூட என்ன பண்ணுவார், அது வேண்டாங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டாப்புல. அது எனக்கு பிடிக்காது. இப்போ உதாரணத்துக்கு என்ன பண்ணுவார், ஸ்டேட்டஸ் வைப்பாப்புல, அப்புறம் வந்து வாட்ஸ்அப்புடைய ஃபோட்டோலாம் வைப்பாப்புல, அது சிகரெட் எப்படி குடிக்கிற மாதிரி வைப்பாப்புல. நான் சொல்லுவேன், உன்னைய நிறைய பேர் இன்றைக்கி ரோல் மாடலாக எடுத்துருக்காங்க இளைஞர்கள்லாம். இது எடியாண்ணா, ஐயோ நான் யாருக்காகவும் இல்லையே, எனக்காக தான் நான் என்ன பார்ப்பேன். இந்த பிடிவாதம் எனக்கு கொஞ்சம் கோபம் வரும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நிறைய பேர் வந்து அவரை ஏற்றுக்கும் போது சில விஷயம், நீ சிகரெட் புகைப்பிடிக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விஷயமா இருக்கலாம், பட் அதை ஒரு சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஸ்டில்லு பார்க்கலாம் நீங்கள், அவர் வைப்பார் ஸ்டேட்டஸ் எல்லாம் வைப்பாப்புல, அது வைக்கிறாரு பார்த்தீங்களா, அது தவறு, அது பிடிக்காது எனக்கு. இந்த மாதிரி பிடிவாதம்.
சவுக்கு சங்கர் அவர்கள் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.